எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, எலுமிச்சை பழத்தின் மருத்துவ குணங்கள் தான். எலுமிச்சை பழத்துல உடலுக்கு வேண்டிய அனைத்து சத்துக்களும் அடங்கி இருக்குது. இதை உணவுல அதிகமா சேர்த்தாக்கா மிகப்பெரிய பிரச்சனையை கூட எளிதில் தீர்க்க முடியுமாமா. உடல் பருமன், தொண்டை புண் மற்றும் முகப்பரு போன்ற பிரச்சனைகளை போக்கக்கூடிய தன்மை இந்த எலுமிச்சை பழத்துக்கு இருக்குது. தினமும் காலையில எழுந்ததும் வெதுவெதுப்பான தண்ணியில எலுமிச்சை பழ சாற்று பிழிஞ்சு தேன் சேர்த்து குடிச்சிட்டு வந்தா உடலில் தங்கியுள்ள அனைத்து நச்சுக்களும் வெளியேறுமாமா. எலுமிச்சை ஜூஸ்ல சிறிது துளசி மற்றும் தேன் சேர்த்து குடிச்சிட்டு வந்தா தொண்டை புண் குணமாகும். இது பாதுபடைந்த சரும செல்களை புதுப்பிச்சு இளமையான தோற்றத்தை தக்க தக்க வைக்குமா. இதில் பொட்டாசியம் உள்ளதால உணவுகள்ல எலுமிச்சை சாற்று பிழிஞ்சு சாப்பிட்டோம்னா உயர் ரத்த அழுத்தத்தை குறைக்கலாமா. vitamin c நிறைந்துள்ளதால உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். எலுமிச்சை சாற்றை வெதுவெதுப்பான நீரில் கலந்து குடிச்சோம்னா உடலில் தேவையில்லாத கொழுப்பு கரைக்கப்படும். தினமும் உடற்பயிற்சிக்கு பின்னாடி ஒரு டம்ளர் எலுமிச்சை சாற்றை குடிப்பது சிறந்த பலனை தருமா. சிலருக்கு பயணம் மேற்கொள்ளும் போது வாந்தி வரும், அவ ஒரு மாதிரி வாமிட்டிங் இருக்கும். அப்ப அவங்க என்ன பண்ணணும்னாக்கா, எலுமிச்சை பழத்தை எடுத்து மோந்து பார்த்தாலே போதும், குமட்டல போகலாமா. எலுமிச்சை சாற்றை அதிகம் பருகுனாக்கா உடலில் தங்கியுள்ள அதிகப்படியான நீரை சிறுநீராக வெளியேற்றிடுமா. வாத நோய் உள்ளவங்க எலுமிச்சை ஜூஸ் குடிச்சிட்டு வந்தா ரொம்ப நல்லதாமா. தினமும் எலுமிச்சை ஜூஸ் குடிச்சிட்டு வந்தோம்னாக்கா புற்றுநோய் அபாயத்திலிருந்து விடுபடலாமா. உடலில் சோர்வு மற்றும் மன அழுத்தம் காரணமாக வரும் தலைவலியை போக்க எலுமிச்சை டீ மிகவும் சிறந்ததாம். குழந்தைகளின் வயிற்றில் உள்ள நாடா புழுக்களை வெளியேற்றுவதற்கு எலுமிச்சை பழம் பயன்படுதாம். ஒரு டம்ளர் எலுமிச்சை ஜூஸ்ல உப்பு மற்றும் சிறிது சர்க்கரை சேர்த்து குடிச்சா செரிமான பிரச்சனை குணமாகி விடுமா. எலுமிச்சை சாற்றுல உப்பு மற்றும் கடுகு எண்ணெயை ஊற்றி அதனை வாயில ஊற்றி கொப்பளிச்சோம்னா பற்களில் உள்ள கரைகளை கரைகள், பாக்டீரியாக்கள் மற்றும் வாய் துர்நாற்றம் போன்றவை நீங்கி பற்கள் ஆரோக்கியமா இருக்குமா. உடல் உடல்ல வெட்டுக்காயம் காயங்கள் ஏற்பட்டுச்சுன்னா அந்த இடத்துல சிறிது எலுமிச்சை சாற்றினை தடவுனா காயங்கள் எளிதில் குணமாகுமாமா. சரும பராமரிப்புல எலுமிச்சை அதிகம் சேர்க்கப்படுது. ஆஹ் எலுமிச்சை தினமும் உணவுல சேர்த்துக்கிட்டோம்னா கல்லீரலை ஆரோக்கியமா வைத்துக் கொள்ளலாமா. எலுமிச்சை பழத்துல சிட்ரிக் ஆசிட் அதிகமா இருக்குது. எலுமிச்சையில எண்ணற்ற மருத்துவ குணாதிசயங்கள் உள்ளதால தினமும் பயன்படுத்துறது ரொம்ப ஆரோக்கியத்துக்கு உகந்தது. ஓகேவா? இந்த மெசேஜ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.